Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய அப்டேட் வந்து வந்திருக்கு. அதாவது உடனே இதை பண்ணல அப்படின்னா ரேஷனில் வந்து பொருள் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு வந்துட்டு ஒருவருக்கு ஒன்று தான் வந்து கொடுப்பாங்க. ஆதார் கார்டுடன் ரேஷன் கார்டை இணைக்கும் போது மோசடிகளை வெகுவாக குறைக்க முடியும் அப்படின்னும், உதாரணமாக பல இறந்தவர்களுடைய ரேஷன் கார்டை வச்சு பொருட்களை பெற்று வாங்க வராங்க. இது சட்டப்படி குற்றம். இது போன்ற ரேஷன் கார்டுகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் அப்படி என்றும், இல்லை அப்படின்னா அந்த ரேஷன் கார்டில் இருந்து இறந்தவருடைய பெயரை வந்து நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. இது போன்ற மோசடிகளை தடுப்பதற்காக தான் ரேஷன் கார்டு ஆதாரோடன் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி நான் உங்கள் டீட்டெயில் சொல்கிறேன். ரேஷன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா மட்டுமே ரேஷன் கடையில் பொருள்களை கொண்டு கொடுக்க மாட்டாங்க. ரேஷன் கடையில் சர்க்கரை, அரிசி போன்ற வந்துட்டு அந்த ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய அடிப்படையில் தான் வந்துட்டு இந்த பொருட்களெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பல ரேஷன் கார்டுகளை பயன்படுத்தி பொருட்களை வாங்கி தாங்களும் பயன்படுத்தாமல் பிறருக்கு விற்று பணம் சம்பாதிக்கிறாங்க. இது போன்ற விஷயங்களை தடுத்து நிறுத்துவதற்காக தேவைப்படும் நபர்களுக்கு மட்டுமே பொருட்கள் போய் சேரும் வகையிலும் நடவடிக்கை எடுப்பதற்காக ரேஷன் கார்டை ஆதாருடன் இணைப்பதை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. மேலும் இந்த செயல்முறையை செய்வதற்கு செப்டம்பர் 30ஆம் தேதி வரை வந்து காலக்கெடுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் ரேஷன் கார்டுடன் ஆதாரை எப்படி இணைக்கணும் அப்படின்னா, ஆன்லைனில் உங்கள் ரேஷன் கார்டுடன் ஆதாரை இணைப்பதற்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் ஸ்டெப்ஸாக வந்து நீங்கள் உங்கள் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ பொது விநியோக அமைப்பினோட பிடிஎஸ் போர்ட்டல், அதாவது நம்மளுக்கு வந்து டிபிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கும். அதில் போயிட்டு லிங்க் ஆதார் வித் ration கார்டுங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் மற்றும் ஆதார் அட்டை நம்பரை வந்து என்டர் செஞ்சுட்டு உங்கள் ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பரை வந்து அதில் நீங்கள் என்டர் செஞ்சு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி உங்கள் மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வச்சு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நம்பர் வந்து இணைச்சிக்கலாம். உங்கள் ரேஷன் கார்டை ஆதார் அட்டையுடன் ஆஃப்லைனில் இணைப்பதற்கான வழி என்னென்னா, உங்கள் உள்ளூர் பொது விநியோக அமைப்பு அல்லது உங்கள் ரேஷன் கடைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டையும் ஜெராக்ஸு மற்றும் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும். தேவையான ஆவணங்கள் மற்றும் உங்கள் ஆதார் அட்டையினோட நகல் ரேஷன் கடை ஊழியர்களிடம் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே பார்த்துட்டு அவங்களே உங்களுக்கு இணைச்சி விட்ருவாங்க. ஒருவேளை ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கப்பட அப்படின்னா பல விளைவுகள் ஏற்படலாம். அதன்படி மகளிர் உரிமை தொகை போன்ற திட்டங்கள் பலன்கள் கிடைக்காம போகலாம். பல்வேறு அரசு சேவைகளை பெறுவதற்காக ரேஷன் கார்டு அடிப்படை அதிலும் ஏதேனும் சிக்கல்கள் இருக்கலாம். இது போன்ற சிக்கலை தவிர்ப்பதற்காக காலக்கெடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை வந்துட்டு உங்கள் ரேஷன் கார்டில் வந்து இணைச்சி ஆகணும். உங்கள் குடும்பத்தில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ எல்லாரோட ஆதார் கார்டும் நீங்கள் இணைச்சா மட்டும்தான் அதுக்கு ஈக்குவலான பொருள்கள் வந்து ரேஷன் கடையில் வாங்க முடியும்.
இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.